இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் கடவுளெல்லாம் வேண்டிட்டு இருந்தேன். எந்த தடையும் இல்லாமல் இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து கடைசி வரலும் முடியணும் அப்படின்றது என்னோட வேண்டுதல். அதே மாதிரி இந்த படம் ஆரம்பம் முதல் இன்று சக்சஸ் இந்த மீட் வரலும் நல்லபடியாக. இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த படத்தில் சப்போர்ட் பண்ண ஊடக நண்பர்கள். அது இதுக்கு மேலே பேசினா சந்தானத்தை திட்டுவாங்கன்னா சொதப்பிடுவாங்க. என்னுடைய இயக்குனர், இந்த படத்தோட இயக்குனர் கார்த்திக் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கார்த்திக்கு ரொம்ப நன்றி. டிக்கிலோனாவே பண்ண டிக்கிலோனாவே பேசிக்கினேன். நான் நான் பதிமூணு நாள் கேட்டு மூணு நாள் தான் வச்சு இது பண்ணிக்கிறீங்கன்னு ரொம்ப சண்டை. நான் என்ன அடுத்த படம் பண்ணிக்கலான்னு, என்ன அடுத்த படம் இப்போ ரெண்டு மூணு படம் விட்டேன் தெரியுமா உங்களுக்கு? நீ கேட்ட தேதியெல்லாம் மாறி மாறி கொடுத்துட்ட, எல்லாத்தையும் இல்லைன்ட்டு பாப்பா அப்படின்னு மூட் அவுட் ஆகி போச்சு ரொம்ப. சரி அடுத்த படத்தில் பண்ணிடலாம், நீ எங்க அடுத்த படத்தில் பண்ண போறேன்ட்டு விட்டேன். அதுக்கப்புறம் இந்த படத்தில் கூப்பிட்டு பேசும்போது ஒரு பக்கம் ஒரு சந்தோஷம், இது நிஜம்தானா, இதுலேயே நம்மளை கவுத்துருவாரு, பதிமூணு நாள் அதில் கேட்டார், இதில் ஒரு முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் நம்பி வர படம் வந்தால் கம்மிட் ஆகலாமா வேணாமா, sandhanam படம் நடிச்ச படம் கூட நாலு சீன் நடிச்சாலும் நறுக்குன்னு ஆகிடும், நம்மளுக்கு லைஃப் சேஞ்ச் ஆகிடும். இதுதாங்க உண்மை. சந்தானத்து கூட நடிச்சேன்னா எனக்கு லைஃப் அப்படின்றது என் மனசு பழகிது. ஏற்கனவே சின்ன சின்ன வேஷங்களாக பண்ணிட்டு வந்தேன், இதில் நல்ல வேஷமா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு இது எனக்கு டவுட்ல தான் இருந்தது. அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. படத்தை நிறைய நாள் ஒர்க் பண்ணேன், நிறைய சீன் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் ஜாலியாக விளையாடலான்னு படம் போயிடுச்சு. மற்றபடி இதுக்கு மேலே நான் இந்த இடத்துல இருந்து எல்லா மேடையில் இருக்கு எல்லாருக்கும் இந்த படம் சம்மந்தப்பட்ட எங்களுடைய அண்ணன் செம்புலி ஜெகன் அண்ணன், அண்ணா ரொம்ப நன்றி. நாங்கள் ஒரு டீமாக இருந்தோம், நாங்கள் ஒரு குரூப்பு, சுமதி அக்கா, செம்புலி ஜெகன் அண்ணா, அதுக்கப்புறம் பிரதீப், எல்லாம் நாங்கள் பிளாஸ்டிக் டீ வாங்கி வச்சுக்கின்னு யூஸ் அண்ட் த்ரோ கப்பு போட்டு மரத்தில் எந்த மரத்தில் வேணாலும் கட்டி தொங்கிட்டு அங்கே ஒரு பக்கமாக உட்காந்து பேசின்னு இருப்போம். ஜாலியாக அப்படி டீ யாருக்கு போடும்போது டீ பிஸ்கெட்டு போகிற பிஸ் எல்லாம் இருக்குது அதில், முருகன் இருக்குது, யாருக்கு என்ன உண்மை இருக்கும் அதில். அந்த மாதிரி அங்கங்கே ஒரு ஒரு என்னமோ ஒரு டூர் போயிட்டு வந்த மாதிரி அந்த இடங்கள் நிஜமாலுமே அற்புதமான லொக்கேஷன், லொக்கேஷன்லாம் பிரமாதமாக இருந்தது. அந்த லொக்கேஷனில் வந்து பாதராத்திரியில் பார்த்தீங்கன்னா அந்த பன்னி காட்டு பண்ணி வரோம் அப்படின்னா, காட்டு பண்ணி வருமா என்ன இது புரு புருன்னு அது வேறு அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடினே இருக்கு. இந்த பக்கம் ஏதாவது ஆப்பு திடீர்னு புலி கிளி வந்துடும் போதும், ஆனால் புலியெல்லாம் இங்கே வராது, எப்பயாவது ஒரே ஒரு வாட்டி தான் ஒரு யானை வந்துருக்குது அப்படின்னாங்க. மர்சல்லாம் கொஞ்சம் இருந்தது. இந்த படம் வந்து இதுக்கு மேலே நம்ம நிறைய பேருக்காக பேசுறது, அதனால இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையதுக்கு மக்களுடைய ஆதரவு, ஊடகத்துறையோட ஆதரவு, இந்த மற்றபடி இந்த என்ன சொல்றது சப்போர்ட், இந்த உதவி இயக்குநர்கள் எல்லாம் assistant director team, total team super, எல்லாமே நல்லா ஜாலியாக ஒர்க் பண்ணாங்க பசங்க. நைட் அண்ட் டே இயக்குனர் எப்படி கண்ணை முடிக்கிறோம் அதே மாதிரி அவங்களும் கூடவே கண்ணை முடிச்சிருந்தாங்க.
எல்லாருக்கும் நன்றி. சில பேர் தி- திட்டுவேன் நான், மணி என்ன அது இப்போதைக்கு நான் வர முடியாது போ அப்படின்னு. நான் என்ன போய் சொல்லு போ, நான் வர முடியாது போ, நான் கிளம்பிட்டேன், நான் கேட்டேன் போ, சட்டில் கேட்டேன்னு சொல்லி போ. நான் வானா ஏன்னா அப்படி பண்ணேன். அது மாதிரி இது எல்லாமே வந்து இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் போது சந்தோஷமா இருக்கும், மனநிறைவுக்கு. இந்த தயாரிப்பாளர் மேலும் மேலும் பல படங்கள் பண்ணணும், மேலும் மேலும் இந்த படத்தில் நடித்த அத்தனை பேரும் மேலும் மேலும் உயரணும். sandhanam கூடிய விரைவில் இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். எல்லா படத்திலும் நான் இருக்கணும், அதுதான் என் ஆசை. மனசார வாழ்த்துறேன். ஹீரோயின் சூப்பருங்க. மேகாயாஸ் வந்து கலக்கல வந்து அந்த பந்தா இந்த சீன்லாம் கிடையாது. அவங்க பாட்டுக்கு வந்து உட்காந்து ஜாலியாக பேசிட்டு இருப்பாங்க. அதாவது முக்கியமான விஷயமா இருந்தா இதை தேவையான பேசுவாங்க, அவ்வளோதான். அந்த மற்றபடி செல்போனை வச்சுக்கினேன் அவங்க பாட்டு. அவங்க அம்மா அவங்களும் ரொம்ப நல்ல டைப்பு. ஏன்னா நான் போகும்போதெல்லாம் பஜ்ஜி போண்டா வடையெல்லாம் வாங்கி போய்க்கிறேன், எல்லாருக்கும். ஷூட்டிங்க்கு லேட்டாக வந்து திட்டு வாங்கிக்கிறேன், இருந்தாலும் சுட சுட எல்லாருக்கும் அதெல்லாம் வாங்கி போயிருக்கிறேன். ரொம்ப நன்றி. என்னுடைய பாஸ்கர் அண்ணா, நாங்களாம் ரொம்ப நாள் எல்லாமே ஒன்றா டிவியில் இதில் வந்து பண்ணின்னு இருக்கிறோம். ஏதாவது பார்த்துனே இருக்கிற ஏதாவது கவுண்டர் போடலாமான்னு நோட் பண்ணிக்கிறேன், நான் மாட்ட மாட்டேன். பஸ் அண்ணா நன்றிண்ணா. மற்றபடி எல்லாம் நட்டி சார், ரவி சார், அந்த ரவிமரியன் சார், கூல் சுரேஷ் அதிர்ச்சி இல்லை சொல்லிட்டேனா சொல்லிட்டேன். ஆ கூல் சுரேஷ், பிரசாத், ஜாக்லின் எல்லாருக்கும் அந்த மேடையில் இருக்க அத்தனை பேருக்கும், யாருக்காவது என்னுடைய நடித்த நடிகர் இந்த படத்தில் எங்களோட நடித்த நடிகர் யார் பேராவது மறந்து போயிருந்தாலோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாம் சேர்ந்து ஒரு அருமையான ஒரு படத்துல நடிச்சிருக்கோம், ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் மேலும் மேலும் வளரணும். நன்றி நன்றி நன்றி.
சேசண்ணா, என்ன டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ஏதோ சொன்னேன் வெளியில இருக்கும்போது, பரதநாட்டியம்லாம் ஆடுவேன்டான்னு.
ஒவ்வொரு இடத்துக்கு நீ வந்துடுறல, எப்படியாவது என்னை கோத்து வாங்கணும் போட்டு வாங்கணுன்றது தானே ஒன்று ஆசை.
இல்லை, நீ எல்லாரையும் கேட்ட, எல்லாம் மறந்துடாதீங்கன்ட்டு நீ மறந்துட்ட பேரை.
ஸ்ரீதர் நோட் பண்ணிங்க அவனை. நீ வெளியே வாக்கணே சென்னை பேசு.
இல்லை, கேமரா ஃபுல் வாட்சிங், நீ பரதநாட்டியம் ஆடுவேன்னு.
நீ எல்லாம் வந்து இங்கே இங்கே இப்போ இந்த டான்ஸ் ஆடணும் நான் டான்ஸ் ஆடுறதுலாம் தேட்டரில் பா பார்த்தேன், ஜாலியாக இருந்தேன். நீ தானே சொன்ன சார் ஜாலியாக இருந்தேனா அப்படின்னு. போதா வயசாகி போச்சு.